கரூரில் திமுக முப்பெரும் விழா, மாற்றத்துக்கு மாற்று நான்தான் ஸ்டாலின் உரை பரபரப்பு. கரூர் மாவட்டம் கோடங்கிப்பட்டியில் நடைபெற்ற திமுக முப்பெரும் விழா தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களின் பெரும் திரளால் கூடிய உற்சாகத்துடன் நடைபெற்றது. இதில் முதல்வர் mk Stalin கலந்து கொண்டு தாக்கத்துடன் உரையாற்றினார். திமுக சாதனை பட்டியல். ஸ்டாலின் உரையின் தொடக்கத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் திமுக அரசு செய்துள்ள திட்டங்களை விரிவாக எடுத்துரைத்தார். மகளிர் பங்குதாரர் திட்டம், மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ், பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகள் மேம்பாடு, விவசாய நலத்திட்டங்கள், இந்தியாவில் சமூக நீதி, சமத்துவம், கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவற்றை நிலைநிறுத்திய ஒரே கட்சி திமுக தான் என்று பெருமையாக குறிப்பிட்டார். உரையின் போது ஸ்டாலின் சிலருக்கு வயிறு எரிகிறது, மக்கள் எங்களை நோக்கி வருவதைக் கொண்டு ஆட்டுக்காக ஓநாய் கண்ணீர் வடிக்கிறது என்று கூர்மையான வார்த்தைகளால் பயன்படுத்தினார். இந்த பேச்சு சமீபத்தில் அரசியலுக்கு வந்த தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் குறித்து மறைமுக குறிப்பு என அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விஜயின் பொதுக்கூட்டங்கள் பெற்ற வரவேற்பு திமுகவுக்கு புதிய சவாலாக மாறி வருவதாகவே இதன் அரசியல் பகுப்பாய்வாளர்கள் கருதுகின்றனர். எதிர்க்கட்சிகளின் விமர்சனம். நிகழ்ச்சிக்கு பின்னர் அதிமுக மற்றும் பாஜக சார்பில் கடுமையான விமர்சனங்கள் எழுந்தன. மக்கள் புதிய மாற்றத்தை விரும்புகிறார்கள் என்பதால் தான் திமுக பதற்றத்தில் உள்ளது. விஜயின் எழுச்சி குறித்து மறைமுகமாக பேச வேண்டிய நிலைக்கு ஸ்டாலின் தள்ளப்பட்டுள்ளார் என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. அரசியல் சூழ்நிலை. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் கரூரில் நடைபெற்ற இந்த முப்பெரும் விழா அரசியல் சூழ்நிலையை மேலும் சூடேற்றியுள்ளது. திமுக தனது ஆட்சியை தொடர முயல்கிறது. அதிமுக, பாஜக வலுவான சவால் வீசுகின்றன. புதிய சக்தியாக உருவெடுத்துள்ள தமிழக வெற்றிக் கழக இளைஞர்களிடையே வேகமாக ஆதரவை பெற்றுக்கொண்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் ஸ்டாலின் உரை அடுத்த தேர்தலின் முக்கிய அரசியல் சண்டையை முன்னோட்டமாக காட்டுவதாகவே கருதப்படுகிறது.
சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்களே, இப்போ திமுகவுக்கு நாங்க தான் மாற்றுன்னு பேசுறாங்க. என்ன மாத்த போறாங்க? இதனாலதான் நம்ம திராவிட மாடல் அரசை பார்த்தா சிலருக்கு வயிறு எரியுது. வாய்க்கு வந்த அவதூறுகளை எல்லாம் அள்ளி வீசுறாங்க. அவங்களுடைய கண்ணீர் ஆட்டுக்காக ஓனாய் வடிக்க.